அவருடைய வழிமுறைகள் அனைத்தும் தவறானவை என்றும் அவர் எப்படி செய்திருத்தல் வேண்டும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான் என்று குறை கூறியவர்களின் வாதத்துக்கு பதிலளிக்கும் விதமாக அவரிடமிருந்து பொறுப்பேற்றவருக்கு சொல்வது போல், எந்த ஒரு செயலும் எளிதாகத்தான் தோன்றும், அதை செய்வது நாமாக இல்லாத பட்சத்தில் என்றார். எந்த ஒரு செயலும் எளிதாகத்தான் தோன்றும், அதை செய்வது நாமாக இல்லாத பட்சத்தில் என்றார். இந்த விஷயத்தை நான் ரீசெண்டாக மீன்ஸ் நேற்று கூட என்னுடைய க்ளோஸ் சர்க்கிளில் இருந்து இந்த விஷயத்த வந்து நான் கேட்டேன். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செஞ்சாதான் அது தெரியும் அந்த கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம எல்லாருடைய லைஃப்லேயும் இந்த விஷயத்த நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஈஸியாக அட்வைஸ் பண்ணிட்டு போயிடலாம், பட் எந்த விஷயம் நம்ம அனுபவிச்சாதான் தெரியும் அப்படின்னு. செய்வது நாமாக இல்லாத பட்சத்தில் எந்த ஒரு செயலும் எளிதாகத்தான் தோன்றும். ஏனென்றால் ஒருவர் களத்தில் எதிர்கொள்ளும் சவால்கள் பெரும்பாலும் எதிரே நிற்கும் கும்பலில் உள்ளவர்களின் கண்களுக்கு புலனாவதில்லை. நிறுவனத்தின் பரந்த நிலை காரணமாக தோன்றும் முரண்பட்ட எதிர்பார்ப்புகள் குறுகிய கால முதலீட்டாளர்கள்.